அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லதி நஃப்ஸி பியதிஹி லதஅமுருன்ன பில் மஅரூஃப் வ லதன்ஹவுன்ன அனில் முன்கர் அவ் லயூஷிகன்னல்லாஹு அன் யபஅஸ அலைக்கும் இகாபம் மின்ஹு சும்ம ததுஊனஹு ஃபலா யுஸ்தஜாபு லக்கும். ரவாஹு துர்முதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். என்னுடைய ஆத்மா யாருடைய கரத்தில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது ஆணையாக, மக்களே, நீங்கள் நல்லதை ஏவியவாறு இருங்கள், தீயதை தடுத்தவாறு இருங்கள். இவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் மீது அல்லாஹ் இகாபை அனுப்பிவிடுவான், வேதனையை சோதனையை அனுப்பிவிடுவான். அந்த நேரத்திலே நீங்கள் துவா செய்தீர்கள் என்றால் அந்த துவா உங்களுக்கு ஒப்புக்கொள்ளப்படாமல் போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை பகர்ந்தார்கள். தொடர்ந்து நாம் அல் அம்ரு பில் மாரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கரிலே ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். நல்லதை ஏவி தீயதை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்யாவிட்டால் நன்மைகள் நடைபெறாமல் போய்விடும், தீமைகள் மலிந்து போய்விடும். தீமைகள் மலிய ஆரம்பித்து விட்டால், பரவ ஆரம்பித்து விட்டால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை பெருமானார் எச்சரிக்கிறார்கள். என்ன விளைவு ஏற்படும்? அல்லாஹுடைய புறத்திலிருந்து அதாபு இறங்க ஆரம்பிக்கும், துன்பங்கள் துயரங்கள் தொடர ஆரம்பிக்கும். அதாபு இறங்க ஆரம்பித்ததற்கு பின்னால் என்னதான் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தாலும் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்க மாட்டான். அது வேஸ்ட் ஆகிவிடும். நீங்கள் கேட்கிற அந்த பிரார்த்தனைகள் விழலுக்கு இறைத்த நீராக ஆகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கை பண்ணுகிறார்கள். எனவே என்றைக்கும் நாம் அல் அம்ரு பில் மாரூஃப் வன் நஹ்யு அனில் முன்கர், நல்லதை ஏவி தீயதை தடுத்தவாறு இருக்க வேண்டும். பலமுறை நாம் தெரிந்த ஒரு பிரபல்யமான ஹதீஸ் தான் ஹஜ்ரத் அபு சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற அண்ணல் மொழி. உங்களிலே யாராவது பாவத்தை கண்டால் தம்முடைய கரத்தால் அதை மாற்றட்டும், திருத்தட்டும். தம்முடைய கரத்தால் திருத்த முடியாத போது தம்முடைய நாவனால் எடுத்து சொல்லி மாற்ற முயற்சிக்கட்டும். அதுவும் முடியாத போது கல்விலையாவது வெறுக்கட்டும். இப்படி முன்கர் நடக்கிறதே, பாவகாரியங்கள் நடக்கின்றனவே, யா அல்லாஹ் இம்மக்களுக்கு நீ ஹிதாயத்து செய்து நல்லொரு பாலிப்பாயாக என்று மனதால் வெறுத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்யட்டும். இது ஒரு குறைந்தபட்ச ஈமானாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள். மக்கள் மத்தியிலே பாவங்கள் பரவலாக இருக்கிற போது, குற்றங்கள் தொடர்ந்தவாறு இருக்கிற போது பார்த்தும் பாராது இருக்க முடியாது. நம்முடைய அண்டை வீட்டாரிலே மக்கள் தவறுகள் செய்தவாறு இருப்பார்கள், குற்றங்கள் செய்தவாறு இருப்பார்கள். நம்மால் எந்த அளவுக்கு இனிமையான முறையில திருத்த முடியுமோ திருத்த முயற்சிக்க வேண்டும். பெற்றோரை துன்புறுத்தக்கூடியவர்கள் இருப்பார்கள், மனைவி மக்களுக்கு வஞ்சகம் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். அப்போது நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும், கூட பிறந்தவர்களுடைய அந்த ஹக்குகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும், மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எக்கேடு கெட்டு போகட்டும் என்று நாம் இருக்கவே கூடாது. பாவங்கள் அப்படியே பரவிக்கொண்டே போனால் அல்லாஹுடைய புறத்திலிருந்து இறங்கப்படுகின்ற அதாபுக்கு நாமும் ஆளாக வேண்டிய நிலை உண்டாகிவிடும் என்பதுதான் பெருமானாருடைய ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. போதை பழக்க வழக்கங்களிலே அடிமையாக இருந்தார்கள் என்றால் அவர்களை அழைத்து ஒரு அன்போடு பாசத்தோடு, இது உமக்கு நல்லதல்ல, உமக்கு தீமையான ஒரு விஷயம், இது உன்னுடைய சிறு மூளையை கெடுத்து விடுமே, அதனால் உங்களுடைய குடும்பங்கள் பாதிக்கிறார்களே, உங்களுடைய பிள்ளைகள் பாதிப்பார்களே என்று அவர்களுக்கு இயன்ற மட்டும் ஒரு நல்லுபதேசம் செய்ய வேண்டும். சமுதாயத்திற்கு மத்தியிலே எங்கெல்லாம் முன்கர்கள் நடைபெற்றவாறு இருக்கிறதோ அந்த முன்கர்களை மாற்ற, அந்த தவறுகளை பாவங்களை மாற்ற நம்மிலே ஒவ்வொருவருக்கும் அதனுடைய பங்களிப்பு இருக்கிறது. ஒவ்வொருவருக்குமே ஒரு கல்யாண மேடையிலே ஒரு அனாச்சாரம் நடக்கிறது என்றால் நம்மால் இயன்ற அளவுக்கு அந்த அனாச்சாரத்தை ஒழிக்க நாம் பார்க்க வேண்டும். மாப்பிள்ளைகளுக்கு மோதிரம், தங்க மோதிரம் போட்டு விடுவார்கள், தங்க செயின் அணிவிப்பார்கள். அப்போதெல்லாம் இது ஆண்கள் அணியக்கூடாது, தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள் என்று குறைந்தபட்சம் நாம் சொல்லக்கூடாதா? தாராளமாக சொல்லலாமே. திருமணத்தின் போது வீடியோ எடுக்கிறார்கள். வீடியோ எடுக்கிறவர் சற்று வரம்பு மீறி நடக்கிறார்கள், கழுத்தை தாண்டி கொண்டு செல்கிறார்கள். இது இந்த அளவுக்கு தேவையா? மாலை சூட்டியதற்கு பின்னாலே மறுபடியும் மாலை சூட்டுவது போன்று கையை வையுங்கள், போஸ்ட் கொடுங்கள் என்கிறார்களே, இதையும் பார்த்தும் பாராமல் இருக்கிறோமே. எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்கள் பக்கம் சென்று வீடியோ எடுக்கிறார்களே, இதையெல்லாம் நாம் தடுக்கக்கூடாதா? பெண்களுடைய முகங்களை அந்நிய ஆடவர்கள் பார்க்க வேண்டுமா? இதை தாண்டி திருமணம் முடிந்த கையோடு மாப்பிள்ளையும் மணப்பெண்ணையும் மேடை ஏற்றி அவர்களோடு குரூப் போட்டோ எடுக்கிறார்கள். அந்நியர்கள் பார்க்கிறார்களா இல்லையா? இதை தடுக்க வேண்டுமா இல்லையா? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். மார்க்கத்தில் எது புறம்பான விஷயங்களாக இருக்கிறதோ அந்த புறம்பான விஷயங்களை தடுக்க வேண்டிய ஒரு கடமை ஒவ்வொரு மூமினுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் உண்டு. அந்நசீஹத்துலில்லா என்று ஹதீஸிலே வருகிறது. தீன் என்றாலே, மார்க்கம் என்றாலே அல்லாஹுக்காக நலவை நாடுவது, நன்மையை நாடுவது என்று இருக்கிறது. எனவே இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. இதை நாம் இயன்று மட்டும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். இதோ பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட உபதேசங்கள் செய்கிறார்கள். நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான், நீங்கள் கடை தெருக்களிலே அல்லது தெருக்களிலேயே கூட நீங்கள் தெருக்களிலே அமர்ந்தவாறு இருக்காதீர்கள், அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார். அப்போது சஹாபிகள் கேட்டார்கள், யார சொல்ல, சில சமயங்களிலே கடைகளிலே அமர வேண்டிய நிலை ஏற்படுகிறதே, சற்று நேரம் அமர்ந்து சில சில வேலைகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது உங்களுக்கு தேவையானால், கடைகளில் அமர வேண்டிய தேவை உங்களுக்கு ஏற்படுமானால், சாலைக்கென்று பாதைக்கென்று சில ஹக்குகள் இருக்கிறது, அந்த ஹக்குகளை சரியான முறையில் நிறைவேற்றுங்கள். அது என்ன ஹக்கு யார சொல்லலாம்? சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், நீங்கள் தெருக்களிலேயும் பஜார்களிலேயும் மார்க்கெட்டுகளிலேயும் அமர்கிற போது அந்நிய பெண்களெல்லாம் சென்று கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும். அதுதான் பாதைகளுக்கு செய்ய வேண்டிய ஹக், ஹல்லுல் பசர் வ கஃபுல் அதா. அங்கே ஏதாவது இடர்பாடுகள் இருக்குமானால் அந்த இடர்பாடுகளை நீங்கள் அகற்ற வேண்டும். ரத்து சலாம், சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொன்னால் பதில் சலாம் சொல்ல வேண்டும். வல் அம்ரு பில் மாரூஃப் வன் நஹியுல் முத்தாய்ப்பாக சொல்கிறார்கள். அப்படி உட்கார வேண்டிய அவசியம் இருக்குமானால் அங்கே நல்ல விஷயங்களை ஏவியவாறு இருக்க வேண்டும், தீய விஷயங்களை தடுத்தவாறு இருக்க வேண்டும். பாங்கு சொல்லியிருப்பார்கள், பாங்கு சொல்லியதற்கு பின்னாலும் கூட அங்கே கதைகள் பேசிக் கொண்டிருப்பார்களே, நீங்கள் தொழுவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு வருவீர்களே, அப்போது நாலு வார்த்தைகள் சொன்னால் என்ன, வாருங்கள் தொழப்போவோமே, தொழுகையில இவ்வளவு பெரிய பரக்கத்து இருக்கிறதே என்று ஒரு நாலு வார்த்தைகள் பேசக்கூடாதா? நாம் மட்டும் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு வந்தால் போதுமா? அந்த அல் அம்ரு பில் மாரூஃப் வன் நஹி அனில் முன்கர் வேண்டுமா வேண்டாதா? வேண்டாமா? சுன்னத்துக்கள் பல சுன்னத்துக்கள் கடைபிடிக்கப்படாத போது அந்த சுன்னத்துகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதில் நமக்கு என்ன குறை வந்து விட போகிறது? அப்படியானால் இந்த கடமை, இந்த பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிமுக்குமே உண்டு. சமீபத்தில் ஒரு நண்பர் சொல்லி கொண்டிருந்தார், முஹர்ரம் 9, 10 அந்த நாட்களிலே நோன்பு நோற்பது அது ஒரு அழகிய சுன்னத்தாக நீண்ட நெடிய காலமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சுன்னத். அந்த நாட்களிலேயும் கூட விசேஷங்கள் வைக்கப்படுகிறது என்றால் நாம் அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டுமே, இந்த சுன்னத்தான நோன்பு வைக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் விசேஷங்கள் நிர்பந்தம் கட்டாயம் என்றால் அது வேறு விஷயம். நிர்பந்தம் இல்லாத போது, கட்டாயம் இல்லாத போது, அடுத்த அடுத்த நாட்களிலே அந்த நோன்புகள், அடுத்தடுத்த நாட்கள் அந்த விசேஷங்களை நடத்த வாய்ப்பு இருக்கிற போது அவர்களிடத்திலே ஒரு இதோபதேசமாக சொல்லலாமே என்று ஒரு நண்பர் நம்மிடத்திலே சொல்லி கொண்டிருந்தார். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. கடமைகளை கடைபிடிக்கிற விஷயத்திலே, சுன்னத்துகளை செயல்படுத்துகிற ஒரு விஷயத்திலே அல் அம்ரு பில் மாரூஃப், நல்லதை நாம் ஏவியவாறு இருக்க வேண்டும். தாவத்து பணிகளில் இருந்தவாறு இருக்க வேண்டும். அப்படி தாவத்து பணிகளில் இருக்கிற போது தீமைகள் மலியாமல் இருக்கிற போதுதான், பரவாமல் இருக்கிற போதுதான் அல்லாஹுடைய முனிவு இறங்காமல் இருக்கும். அல்லாஹுடைய முனிவு இறங்கிவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதாபு இறங்கிவிட்டால் அந்த அதாபு எல்லாரையும் சேர்த்துத்தான் சூழ்ந்து கொள்ளும். காலரா வருகிறது, அது வருகிறது, கொரோனா வருகிறது, எல்லாரையும் தாக்குகிறது, நல்லவர்களையும் சேர்த்து தாக்குகிறது என்றால் ஏன் நல்லவர்களையும் சேர்த்து தாக்குகிறது? ஏன் தாக்குகிறது? அந்த நல்லவர்கள் நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், நாம் மட்டும் மூமின்களாக வணக்கசாலிகளாக இருந்தால் போதும், யார் எப்படி போனால் என்ன என்று கண்டும் காணாமல் இருக்கிற போதுதான் தீயவர்களுக்கு அவர்களை சூழ்கிற அந்த அதாப் இருக்கிறதே, நல்லவர்களையும் சேர்ந்து சூழ்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்லதை ஏவி தீயதை தடுத்தவாருங்கள் என்கிற பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நல்ல அறிவுரை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.